எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ அவியல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான காய்கறிகள்: ஒரு கேரட்டு, 10 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, அரை முருங்கைக்காய், ஒரு வாழைக்காய், 6 பச்சை மிளகாய், 3 துண்டு கருணக்கிழங்கு. எல்லா காய்களையும் தோல் சீவி கழுவிட்டு நீள வாக்கில் அரிஞ்சு வைக்கணும். அரைக்கிறதுக்கு தேங்காய் கால் மூடி, 6 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகம். இதை கரகரப்பாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அவியலுக்கு தாளிக்க 4 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உப்பு, தயிர் 2 ஸ்பூன், கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கடுகு. வானல் காஞ்சிடுது. 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். பீன்ஸு போட்டுக்கலாம். இப்போது கேரட்டு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். கருணக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். அதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு காயும் வதங்கிறதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் டைம் எடுத்துக்கணும். இப்போ வாழைக்காய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காய் ஒரு 5 நிமிஷம் வதங்கணும். எல்லா காயும் கிளறி விட்டுக்கலாம். சேர்த்த வதங்கட்டும். காய் வதங்கிடுது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி வச்சு வேகட்டும். காய் வெந்துடுதா பார்க்கலாம். வெந்தது போதும். இப்போ தேங்காய், பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அரைச்சி வச்சோமில்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடுவோம். இப்போ கெட்டி தயிர், இதை அப்படியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி ஊற்றணும். ஸ்பூனால் நல்லா தட்டி விட்டு ஊற்றணும்.
தக்காளி போடலைல்ல, அதனால் தயிர் போட்டால் லேசான புளிப்பு கிடைக்கும். அதுக்காக தான் தயிர் போடுறது. கொஞ்சம் வேகட்டும். இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கிளறு கிளறிக்கலாம். சுவையான காய்கறி அவியல் ரெடி ஆகிடுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.